பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது foodie tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்த அன்னப்பொடி செய்ய போறோங்க. அன்னப்பொடி அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், இது வந்து வாயு தொல்லையை நீக்கக்கூடியது, ஜீரணத்தை சரி செய்யக்கூடியது. நம்ம சூடான சாதத்தில் இந்த பொடியை சேர்த்து சாப்பிட்றதுனால நம்மளுடைய வயிற்று உபாதைகள்லாம் சரியாகுங்க. நம்மளுடைய foodie tamizha சேனலை ஏற்கனவே ஹெல்த் ரிலேட்டடான நிறைய பொடி வகைகள் வந்து நம்ம செஞ்சிருக்கோம். முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, பிரண்டை பொடி, இந்த மாதிரி நிறைய நிறைய பொடி வகைகள் நம்ம செஞ்சிருக்கோம். அதெல்லாம் வந்து சத்து மிக்கதுன்னு சொல்லுவோம். ஆனா இது வந்து மருத்துவ குணம் நிறைந்ததுங்க. நம்மளுடைய வயிறை சரி பண்றதுக்காக இன்னைக்கு நம்ம அன்னப்பொடி எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அது கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம foodie tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். foodie tamizha மசாலால இந்த சம்மருக்கு ஸ்பெஷலான காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு. சாம்பார் பொடி, ரசப்பொடி, குழம்பு மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, இட்லி பொடி, பிரண்டை பொடி, முடவாட்டுக்கால் சூப்பு பொடி, சத்து மாவு, ஏபிசி மால்ட், இந்த பத்து ஐட்டங்களுமே ஐநூறு கிராம் பெட் ஜார்ல வித் ஸ்பூனோட உங்களுக்கு வருங்க. அது மட்டும் இல்ல, இதுக்கு கிஃப்டா வந்துட்டு நான்ஸ்டிக் கடாயும் உட்டன் கரண்டியும் கிடைக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் தரோம். இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அன்னப்பொடி செய்ய தேவையான பொருட்கள்: காய வைத்த கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி, சுக்கு ஐம்பது கிராம், திப்பிலி முப்பது கிராம், மிளகு முப்பது கிராம், சீரகம் ஐம்பது கிராம், ஓமம் முப்பது கிராம், பெருங்காயம் அஞ்சு கிராம், ஏலக்காய் ரெண்டு கிராம், உப்பு தேவையான அளவு. அன்னப்பொடியை செய்யறதுக்கு எடுத்து வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாம் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சீரகம் சேர்த்துருக்கோம். இந்த சீரகம் வந்து வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுத்ததாக ஓமம் வறுத்துக்கலாம். அடுத்ததாக மிளகு வறுத்துக்கலாம். அடுத்ததாக திப்பிலி வறுத்துக்கலாம். அடுத்ததாக சுக்கு வறுத்துக்கலாம்.
அடுத்ததாக ஏலக்காய் வறுத்துக்கலாம். அடுத்ததாக கட்டி பெருங்காயம் வறுத்துக்கலாம். அடுத்ததாக உப்பு வறுத்துக்கலாம். அடுத்ததாக காய வச்ச கருவேப்பிலை வறுத்துக்கலாம். அன்னப்பொடிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வறுத்தாச்சுங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ட்ரையான மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக்கி எடுத்துக்கலாம். இப்போ அன்னப்பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மூணு தடவை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோம். இதெல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதனோட வாசனையே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம தேவைக்கேற்ப வந்து இதை அரைச்சிக்கலாம். நம்ம வந்துட்டு ஒரு மாதம் வரைக்குமே நம்ம வெளியே வச்சு பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த அன்னப்பொடி வந்து எதுக்காக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நம்ம சாப்பிட்ற சாப் சாப்பிட்றது மூலிமா வாயு தொல்லைகள் வந்து அதிகமாகும். கேஸ் ட்ரபுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டது வந்து ஜீரணமாகாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் தினந்தோறும் மதியானம் சூடான சாப்பாட்டோட இதில் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு சூடான நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுனால அந்த வாயு தொல்லைகள் வந்து சரியாகும்னு சொல்லுவாங்க. அஜீரண கோளாறு, நம்ம ஏற்கனவே வந்து நைட்டில் வந்து ஏதாவது ஒரு கடையில் ஃபுட்டு சாப்பிட்டோம், இல்லை எங்கேயாவது போய் ஃபுட்டு சாப்பிட்டோம், அது வந்து சேரலை, ஜீரணமே ஆகலை, வந்து புளிச்சேப்பமாக வருது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி அன்னப்பொடி இருந்ததுன்னா அதை வந்து அடுத்த நாள் வந்து மத்தியானமாக சூடான சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிடும்போது அந்த வந்து ஜீரணமாகாதது வந்து சரியாகுங்க. வயிற்று உபாதைகள் நிறைய நிறைய இருக்குங்க. அந்த வயிறு சரியாக இருந்தால் தான் நம்ம என்ன ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டாலும் அந்த சத்துக்கள் வந்து நம்ம உடம்புக்கு போய் சேரும். அந்த வயிறு சரியில்லைன்னா எவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்தாலும் சேராது. அந்த வயிறை வந்து கரெக்டாக வச்சுக்கணும் வச்சுக்கிறதுக்காக, அதாவது சரியான முறையில் ஜீரண சக்தியை ஏற்படுத்துறதுக்காக இந்த அன்னப்பொடி ரெடி பண்ணியிருக்கோங்க. இது யார் வேணாலும் எடுத்துக்கலாம். சூடான சாதத்தோடு மதிய வேளை தினந்தோறும் எடுத்துக்கிறனால நான் நம்மளுடைய வயிறு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். வயிறு நல்லா இருந்தால் உடம்பு நல்லா இருக்கும். அதனால இந்த மாதிரி பொடியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம அன்னப்பொடி செஞ்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், ஓமம் எல்லாமே வந்து ஜீரணத்துக்கு உதவக்கூடிய பொருட்கள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் டேஸ்டியாகவும் ஜீரணத்துக்கு உதவக்கூடியதாகவும் இருக்குங்க. இது வந்து நம்ம வீட்டில் எப்பயுமே ரெகுலராக இதை வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக பொடி அரைச்சி நம்ம டப்பாவில் வச்சுருந்தா எப்போல்லாம் நமக்கு வந்து கேஸ் ட்ரபிள் வருது, வாயு தொல்லை வருது, அந்த டைம்லலாம் நம்ம வந்து உணவில் சேர்த்து சாப்பிட்லாங்க. இதை நம்ம வீட்டில் ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்கிறாங்க, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லார் வீட்லேயுமே இதை வந்து கைவசமாக வச்சுக்கலாம். ஒவ்வொரு சின்னது விஷயத்துக்கெல்லாமே அந்த டாக்டர்கிட்ட போகணுங்கிற அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லை, நம்ம குழந்தைங்கள்லாம் வெளியூரில் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பெரும்பாலும் அவங்க கடையில் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அடிக்கடி அஜீரண கோளாறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் இதை சாப்பிடும் பொழுது அந்த அஜீரணம் வந்து சரியாகுங்க. அதனால் இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்த அன்னப்பொடி தாங்க செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.